ஆயில் நல்லா காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டுங்க. பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் வரமிளகாய் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாங்க, டேஸ்ட் பார்த்துட்டு. வரமிளகாயும் இந்த வெங்காயமும் நல்லா வதங்கிட்டுங்க. நான் சும்மா ஒரு கட்டு மிளகு தக்காளி கீரை தான் எடுத்துருக்கேங்க. நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் வரமிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் மிளகு தக்காளி கீரை எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். இது எனக்கு பத்தலைங்க, நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, சின்னதாக இருக்குது. கீரை நல்லா வதங்கணும். மீதி கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். கீரை சூப்பராக வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். இதையும் போட்டு இதில் வறுத்துக்கலாம். ஒரு அருமையான கீரை பொரியல் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜு, ஃபேஸ்புக் பேஜு follow பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான ஒரு கீரை பொரியலுங்க. இந்த மாதிரி தேங்காயை போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா ஈவினிங் கீரை மீந்தாலும் நமக்கு வந்துட்டு வேஸ்ட் ஆகாதுங்க. நல்லாயிருக்கும், கெடாது சீக்கிரம். அதுதான் எப்போவுமே கீரையில் தேங்காய் போட்டுடணும். அவ்வளோதாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. ஒரு அருமையான கீரை ரெசிபி ரெடிங்க.